வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு உரிய விரதங்களில் பார்த்தீங்கன்னா 3 விரதங்கள் இருக்கும். அதில் சஷ்டி விரதம் சிறப்பான பலனை தருங்க. இந்த தேய்பிறை சஷ்டினால எந்த முறையில் வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். பணம் சம்பந்தமான விஷயங்கள் ஏற்படக்கூடிய பற்றாக்குறை, நிதி நெருக்கடி போன்ற அனைத்து பிரச்சனைக்கும் இந்த ஒரு தீப வழிபாடு இந்த நாளில் செய்தாலே அதற்கான முழு பலனும் இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்குன்னு பார்த்தீங்கன்னா உகந்த விரதங்களில் ஒன்று தாங்க இந்த சஷ்டி விரதம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாலே நமக்கு பலன்கள் அதிகம். அந்த வகையில இந்த மார்கழி மாதத்தில் அமைந்த தேய்பிறை சஷ்டி நாளன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. அப்படிப்பட்ட காரிய தடைகளை தீர்க்கக்கூடிய முருக வழிபாட்டில் இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக அமைந்திருக்கு. இந்த நாளை எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டினால பலருமே நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றிப்பீங்க. அப்படி முன்வைக்கக்கூடிய வேண்டுதலில் ஒன்று தாங்க குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டக்கூடிய நபர்கள் அதிகமாக இருப்பீங்கல்ல. இந்த குழந்தை பாக்கியம் தொடர்பான வேண்டுதலை முன்வைப்பதற்கு வளர்பிறை சஷ்டி உகந்ததுன்னு சொல்றாங்க. அப்படின்னா தேய்பிறை சஷ்டினால எந்த வழிபாட்டை செய்யலான்னு உங்களுக்கு கேள்வி இருக்கா? அதற்கான தெளிவான பதிவு என்னன்னா, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய திதி தாங்க இந்த தேய்பிறை சஷ்டி. இந்த நாளை காரியத்தடையை நீக்குவதற்கு எளிமையான முறையில் இந்த ஒரு வழிபாட்டை செய்தால் அதற்கான நிச்சய பலன் உண்டுங்க. இந்த தேய்பிறை சஷ்டினால மாலை நேரத்தில் வீட்டில் 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி 6 அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை மனதார நினைத்து அது விரைவில் தீர வேண்டுன்னு நீங்கள் முதல்ல வேண்டிக்கணும். 6 தீபங்கள் ஏற்ற இயலாதவங்க ஒரே ஒரு நீதிபதியாவது ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இப்படி வேண்டி முடித்த பிறகு நீங்கள் முருகப்பெருமானுக்கே உரித்தான கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும். படிக்க தெரியாதவங்க இந்த கந்த சஷ்டி கவசத்தை மனதார கேட்க வேண்டுங்க. அதே போல் இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாடும்போதே இல்லைன்னா உங்களுக்கு கேட்கும் போதே உங்களுடைய கையில் பச்சை குங்குமத்தை வச்சுக்கோங்க. அந்த சஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பச்சை குங்குமத்தை நீங்கள் வலது கையில் வைத்துக்கொண்டு பிறகு முருகப்பெருமானுடைய மனதார நினைத்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பிக்கணும். படித்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை குங்குமத்தை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எந்த ஒரு முக்கியமான காரியத்துக்கு செல்ல போவதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த பச்சை கற்பூரத்தை நெற்றியில் வைத்து கொள்வதன் மூலம் அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்து நீங்கி வெற்றி உண்டாகும். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தேய்பிறை சஷ்டினால பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை முழு மனதோடு நீங்கள் படித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகிடுங்க. கலியுக கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குங்க. இவங்களுடைய அதிகமானவங்க இருக்கக்கூடிய விரதம் தான் சஷ்டி விரதம்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு திதிகளில் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியும் நட்சத்திரங்களை கிருத்திகையும் விசாக நட்சத்திரமும் அமைந்திருக்கு. கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிழமை ரொம்ப சிறப்பான வழிபாடு நாளாக நம்ம பின்பற்றோம். பிரச்சனைகள் தேய்ந்து போக வேணும்னு நினைத்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டியிலோ வாழ்க்கையில் வளர்ச்சி தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் நினைத்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டியிலோ விரதம் இருந்து நீங்கள் வழிபடலாங்க. முருகப்பெருமானுடைய முழுமையாக சரணடைந்துட்டு எனக்கு எது நல்லதோ அதை நீயே கொடு முருகான்னு அனைத்தையும் அவனிடம் ஒப்படைத்து விட்டாலே நமக்கு தேவையான அனைத்தையும் பார்த்தீங்கன்னா தந்தை நம்முடைய துன்பங்களை முருகப்பெருமானே தீர்த்து வைப்பாருங்க. மேலும் பலரது வாழ்க்கையிலும் கண்ட ஒரு அனுபவ உண்மையாக சொல்லியிருக்காங்க. திதிகளில் ஆறாவதாக அமைந்த திதி தான் இந்த சஷ்டிங்க. அமாவாசை நாளுக்கோ பௌர்ணமி நாளுக்கோ அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாள் தான் சஷ்டியாக அமைந்திருக்கு. இந்த அமாவாசை அடுத்து வரக்கூடிய சஷ்டி சுக்லபட்ச சஷ்டி, வளர்பிறை சஷ்டின்னு சொல்வா. பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டின்னு சொல்வா, இல்லைன்னா தேய்பிறை சஷ்டின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதியும் நட்சத்திரம் வழிபாட்டிற்கு ஏற்றதாக அமையும். அப்படி தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுவதற்கு திதிகள சஷ்டி தாங்க முதன்மையாக அமைந்திருக்கு. எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தா வந்த வழி ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளக்கூடிய விரதங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த விரதமாக சொல்றாங்க. முருகப்பெருமானுக்கே உரியதாக அமைந்த திதினா ஆறாவதாக வரக்கூடிய சஷ்டி திதிங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டிற்கான முதல் தேய்பிறை சஷ்டியாக அமைந்திருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் அமைந்திருக்குங்க. இந்த நாளை முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து வாங்க. குறிப்பாக இந்த நாளில் இளநீரும் தேன் போன்றவற்றை வாங்கி கொடுப்பதன் மூலம் சுபிட்சம் உங்கள் வாழ்க்கையில பெருகும். அதே போல இந்த நாளில் வீட்டிலேயே சஷ்டி விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா அதிகாலை எழுந்து குளித்துட்டு முருகனுக்கு சிவப்பு நிற மலர்களான செவ்வரளி செம்பருத்தியே போன்ற மலர்களை சாற்றி 6 விளக்குகளை கிழக்கு நோக்கி ஏற்றி வைத்துட்டு பூஜை செய்து விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். அதே போல் இந்த நாளில் முருகனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்திய பொருளை படைத்து வழிபடுங்க. சர்க்கரை பொங்கல், தேனோ தினைமாவு கூட படைத்து வழிபடலாங்க. முடியாதவங்க சர்க்கரை, அவல், பொரிக்கடலை கலந்து நீங்கள் படைத்து வழிபடலாங்க. அதுவும் முடியாதவங்க வாழைப்பழம் இல்லைன்னா வெற்றிலை பாக்கு வைத்து வழிபடலாங்க. இது எதுவுமே உங்களால் செய்ய முடியலன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஒரே ஒரு நாவல் பழம் கிடைத்தால் கூட அதை வைத்து வழிபடலாம். முருகனுக்கே ரொம்ப விருப்பமான பழம் இந்த நாவல் பழங்க. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முழுவதுமே உபவாசமாக இருக்க முடியாதவங்க பால் மற்றும் பழம் போன்றவற்றை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மீண்டும் மாலையில் இதே போல் பூஜை செய்து விரதத்தை நீங்கள் முடித்துக்கலாங்க. வீட்டிலேயே இருப்பவங்க விரதம் முடியும் வரையே முருகனுக்காக விளக்கேற்றி வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நாளை வீட்டிலேயே இருந்தீங்கன்னா முருகனுடைய மாலைகளை பாடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்துலேயும் திருப்புகழில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிறப்புகளை உணர்த்து பாடல்களை படிப்பது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நாளில் வீட்டில் வேல் வைத்திருந்தீங்கன்னா வேலுக்கு அபிஷேகமும் பூஜைகளும் செய்துட்டு வேல்மாறல் படித்து வழிபடலாங்க. இந்த மார்கழி மாதத்தில் அமைந்த தேய்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அமைந்திருப்பது. இந்த நாளை விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமையணும் பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். ஈடுபடக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இனிமேலும் சிறப்பான வெற்றியை தருங்க. அதே போல் உங்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலையை நீங்கும். தொழில் வியாபாரங்களை லாபம் பெருகும். வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியமும் உண்டாகும். நேரடி மறைமுக எதிரிகள் விலகிடுவாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ முருகனிடம் முறையாக முறையிட்டு இந்த விரதத்தை நீங்கள் இருந்தாலே நிச்சயம் பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை சஷ்டினால பார்த்தீங்கன்னா முருகனின் அருளால் கூடிய விரைவிலேயே நிறைவேற்றி தருங்க. இதனால் நம்ம விரதம் இருந்து வழிபடுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் நீங்கி கடன்கள் குறைய தொடங்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு முருகனின் அருள் பார்த்தீங்கன்னா குழந்தை வரத்தை அளிக்கும். திருமண தடைகள் நீங்கி திருமணம் விரைவில் கைகூடி வரும். மன அமைதி உண்டாகும். தெளிவாக இருப்பீங்க. மன தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள அதிகரிக்குங்க. அதே போல் வாழ்க்கையில செல்வ வளம் பெருகி வறுமை என்ற நிலை நீங்கிடும். தீராத நோய்களும் தீர்ந்துடும். ஆரோக்கியம் மேம்படும். மேலும் உண்மான் எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீகத்துல உங்களுக்கான முன்னேற்றம் உண்டு. பகைகள் விலகி வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். மன உறுதி உங்களுக்குள்ள பெருகிடுங்க. இந்த தேய்பிறை சஷ்டினால பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையை மனதார பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்துட்டு 6 வெற்றிலைகளில் பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரித்து அதில் பார்த்தீங்கன்னா 6 அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு மனதார பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஓம் சரவணபவ போற்றி எனும் மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு நீங்கள் கோவிலை 9 முறை வலம் வந்து வழிபட்டிங்கன்னா உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் அமைந்த தேய்பிறை சஷ்டியும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, திருமண தடைன்னு என்ன மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து விலகி நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு காலம் பிறந்துடுங்க.